ரொம்பவே சோகமான ஒரு நாளுங்க இன்னைக்கு. தீபாவளி அன்னைக்கு இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்ல. என் கண்ணுலயே ஒரு பட்டாசு வந்து வெடிச்சிருச்சு. இப்ப டைம் வந்து பதினோரு மணி ஆகுது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து இப்ப தான் உட்காந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. ஐ ட்ராப்ஸும் டேப்லெட்ஸும் கொடுத்துருக்காங்க. வெடிக்கும் போதெல்லாம் கூட எனக்கு எதுவுமே படல. இப்ப வெடிக்கிற பட்டாசு லைட்டா வந்து இந்த பூத்தொட்டி மாதிரி பொறி வந்து அதுக்கப்புறம் டம்முன்னு வெடிக்கும் போல. வெடிச்ச உடனே அதுல இருக்க மண் இருக்கும் பாத்தீங்களா, களிமண், அது சூடா வந்து அப்படியே என் கண்ணுல வந்து பட்டுருச்சு. ஒரு பெரிய கட்டி அப்படியே கண்ணு உள்ளங்க, கண்ணு உள்ள அப்படியே பட்டுருச்சு. என் கண்ணுல ஏதோ பட்டுருச்சுன்னா நான் டக்குன்னு கண்ணை மூடிட்டேன். மூடின உடனே பாத்தீங்கன்னா உள்ள அப்படியே சூடா போய் கண்ணு உள்ள விழுந்துச்சு பாத்தீங்களா. அப்படியே நான் கண்ணை மூடிட்டேன், கண்ணை திறக்கவும் முடியல, சூடா அப்படியே உள்ளேயே தங்கிருச்சு அது. இப்ப நினைச்சா கூட அது சொல்றதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து அப்படியே கண்ணு ரொம்ப அஃபெக்ட் ஆகி வலிச்சிச்சு, எரிஞ்சிச்சு, கண்ணே திறக்க முடியல ஒரு அரை மணி நேரத்துக்கு. அப்புறம் பேஷன்ல தண்ணி வச்சு கண்ணை திறந்து திறந்து பார்த்தோம். அப்புறம் வேக் வந்து பார்த்தாங்க, ஒன்றும் தெரியலன்னு சொன்னாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் போய் கண்ணாடி பார்த்தா கண்ணுல அந்த நமக்கு கண்ணோட இமை இருக்கு பாத்தீங்களா கீழே, அதுல வந்து லைட்டா தோல் உறிஞ்சிருக்கு. செம பயமாயிருச்சு. ஐயோ போச்சு, கண்ணு ஏதோ ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே நாங்க வந்து நைட்டு பதினோரு மணிக்கு ஹெல்த் கேர் சென்டர் பக்கத்துல அங்க போயிட்டு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. அப்புறம் தண்ணிலாம் கண்ணுக்குள்ள வேகமா அடிச்சாங்க. நிறைய டாக்டர் வந்து பண்ணாங்க. அது
இந்த வீடியோ ஷார்ட்ஸுங்கிறதுனால டீட்டெயிலாக என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியல. கீழே ஃபுல் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு அவேர்னஸாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன்.